ஒற்றன் பகுதியில் தற்போது ஒரு முக்கிய தகவலை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்துடன் ஜூலை 7ஆம் தேதி முதல் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தொடங்கிய இந்த சுற்றுப்பயணம் விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய டெல்டா மாவட்டங்களை கடந்து ஜூலை 23ஆம் தேதி பட்டுக்கோட்டையில் முதலாம் கட்ட சுற்றுப்பயணம் நிறைவு பெறுகிறது. இந்த சுற்றுப்பயணத்தில் ஆளும் திமுக அரசின் செயல்பாடுகள், அதன் கூட்டணி கட்சிகளை கடுமையாக விமர்சித்து பேசி வந்த எடப்பாடி பழனிசாமி, கூட்டணிக்கு அழைப்பு பாஜகவுக்கு செய்தி என எடப்பாடி பரபரப்பாகவே சுழன்று இருக்கிறார். 2021 தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்கு காரணம் பாஜகவுடனான கூட்டணி என்பதை சீனியர் முதல் அடிமட்ட ரத்தத்தின் ரத்தங்கள் வரை புலம்பி தீர்த்த நிலையில் 2026 தேர்தலில் மீண்டும் பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் இன்னும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்த நிலையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சட்டமன்ற தொகுதிகளில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களை மட்டுமே சந்தித்த எடப்பாடி பழனிசாமி லோக்கல் நிர்வாகிகளை சந்திக்கவில்லை என பிரச்சினை கிளம்பி இருக்கிறது. அவரின் பாணியில் சொன்னால் கிளை கழகத்தில் இருந்து வந்த எடப்பாடியே தற்போதைய அடிமட்ட ரத்தத்தின் ரத்தங்களை சந்திக்காமல், பிரச்சனைகளை கேட்காமல் கடந்து செல்வதாக வெதும்புகிறார்கள். திமுகவில் இதேபோல புகார்கள் வாசிக்கப்படவே மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது மாவட்ட, நகர, ஒன்றிய, ஊராட்சி நிர்வாகிகளை சந்திக்க தொடங்கிய ஸ்டாலின் அடுத்த கட்டமாக உடன்பிறப்பே வா என்று உடன்பிறப்புகளை சந்திக்க கட்சியிலும் ஆட்சியிலும் இருக்கும் பிரச்சனையை முதல்வர் 1 to 1 கேட்டு வரும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவரும் காது கொடுத்து கேட்க வேண்டும் என ரத்தத்தின் ரத்தங்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.